அண்ணே நிப்பாட்டிக்காங்கண்ணே.
யூனிட் மாட்டிருக்காங்களே, ஒரு யூனிட்
எப்ப மாத்துறாங்க? கார்த்தி ரெண்டு பாட்டு போட்டாரு. கப்பட் கார்த்தி செட்டப் பண்ணுப்பா. விழா கமிட்டி யார் சொல்லி பார்த்து
சேகர் சேகர் ரெண்டு மணி கார்த்தி ரெண்டு படிக்கிறேன், நாலு உலகம் படிக்கிறேன்,
அண்ணே ஆஃப் பண்ணுங்க. நாலு பாட்டுகளப்பா, நாலு பா
நாலு உலகம் படிக்கிறேன்.
ரெடி ஒன்று. எந்தடி முடியாம ஒரு பாயிண்ட்ப்பா. பி எம் சேகர் அணைப்பட்டி ஒரு பாயிண்ட். தட்டி பார்த்துட்டு மாத்தன
சரிண்ணே.
யூனிட்டை வாங்கி தட்டி பாரு.
அண்ணே கார்த்திக்
ஆஃப் பண்ணிக்கோங்கண்ணே. நாலு பாட்டுகளப்பா.
நாக்கு திறந்த புள்ள கண்ணம்மா, இனி நான் தாண்டி ஒன்பது பொன்னம்மா.
ஆமாண்ணே. பிஎம் சேவை செக்கப் பண்ணுங்க. பிஎம் சேவை செக்கப் பண்ணுங்க. ரெடி. ஒன்று, இரண்டு, மூன்று. ஆர் கே சாமி கரண்ட் வயர் கொண்டு வாங்க. நீ ஆர் கே சாமி சிறப்பாறை கரண்ட் வயரா.
செட்டப் கட்டுங்களே, அவர் ஒரு செட்டப் கரெக்டா வச்சுங்க.
கண்டாங்கி புடவை கை நிறைய
சேகர் செல்வன், சுருளிப்பட்டி, தேனி மாவட்டத்தில் இருக்கும். எங்களோட கோரிக்கை என்னன்னா, ஒரு இருபது வருஷமாகவே கூம்புடைய குழாயை பயன்படுத்த விடாமல் ஒரு தனி நம்பர் வந்து கேஸ் போட்டு, இப்போ அந்த கேஸ் போட்டவருமே இல்லை, அவர் வந்து இறந்துட்டார்.
கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கண்ணே, கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கண்ணே. அண்ணே
ஆனால் இருபது ஆண்டுகளாகவே இந்த குழாயை பயன்படுத்தாமல் வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கோம். வருஷத்தில் ஆடி மாதம் மட்டும்தான் ஒரு காட்டு பகுதியிலேருந்து ஒதுக்கு போகிறதுல வந்து இந்த மாதிரி ஒரு இசை திருவிழாண்டு வச்சு ஒரு எங்கள் இதுக்கு ஏரியா போட்டு ஒரு விழா மாதிரி வச்சுக்கிறோம் ரெண்டு நாளைக்கு. அதே மாதிரி இப்போ தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம்னா என்ன ஒரு கோரிக்கைண்டா, எங்கள் அந்த தடையை நீ நீக்கணும். உச்சநீதிமன்றத்திற்கு தடையை நீக்கி மீண்டும் எங்களை ஒரு ஏதாச்சும் ஒரு நிபந்தனை வச்சு இப்படித்தான் ஒலிபெருக்க பயன்படுத்தணும், கூமுடிய உலையை பயன்படுத்திக்கிட்டு ஊருக்குள்ளே திருவிழாவோ விசேஷங்களுக்கு அரசியலுக்கு பயன்படுத்துறது மாதிரி எங்களுக்கு அது ஒன்று விஷயங்க. அது மாதிரி எங்கள் வாழ் உரிமைக்கு ஏதாச்சும் ஒரு விபத்துகள் நடந்தால் காப்பீடு திட்டம் வேணும். எங்கள் ஆப்பரேட்டர் உரிமையாளரோ ஏதோ பாதிக்கப்பட்டால் தமிழக அரசு எங்களுக்கு ஒரு காப்பீடு இது வழங்கணும்.
கொஞ்ச நேரம் ஆஃப்
எங்களோட கோரிக்கை அதுதான்.
என் பேர் சுரேஷ், சுமி மைக் செட்டு வச்சுருக்கேன். கம்ப நகர சிஐடி தொழிற்சங்க சங்க ஆலோசகர். சங்க தொழிற்சங்கம் மூலியமாக இந்த இசை போட்டி நடத்துகிறோம் வருட வருடமாக. இது நாலாவது வருடம் இசை போட்டி இது நடத்திக்கிட்டு இருக்கோம். இது வந்து கவர்மெண்ட்லேருந்து எடுத்து வச்சிருந்த கூம்பு வடிவ குழாய்கள்லாம் தடை செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கு அனுமதி இல்லை. இதுவே எங்கள் வாழ்வாதாரம் தான். இது இந்த தடை செய்யப்பட்டதுனால எங்கள் வாழ்வாதாரம் நிறையா பாதிக்கப்படுது. இது கவர்மெண்ட்டு மறுபரிசீலனை பண்ணி எங்களுக்கு நல்ல முடிவு செய்யணும். போதுமா? இப்போ இது வரைக்கும் நூறு போட்டியாளர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. இது மொத்தம் நாலு சுற்று முடிவில் எடுக்கும். அந்த நாலு சுற்று முடிவில் ஃபைனலாக வரும்போது ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து நாலு பரிசு எடுத்து நாலு பரிசு கொடுப்போம்.
போட்டியாளர்கள் தங்களோட திறமையை காட்டுறது எந்த மாதிரி கலந்துக்குவாங்க?
இந்த குழாயை வந்து கட்டி ரெண்டு ரெண்டு பேர் சொல்லுவாங்க. ரெண்டு ரெண்டு பேர் வந்து குழா கட்டி அவங்களுடைய திறமையை அங்கேருந்து காட்டுவாங்க. சவுண்டு சுத்தமான முறையில் பாட்டு போட்டு அது வேறு வரும்போது அதை கவனித்து நடுவர் கவனித்து பாயிண்ட் கொடுக்கும். அந்த பாயிண்ட் அடிப்படையில் வெற்றியாளர் தேர்வு பண்ணும். அதுதான் முறை.
அந்த ஒலி வந்து கிளியரா
க்ளீனாக வரணும், சவுண்டு க்ளீனாக வரணும். அந்த இறைச்சல் எதுவுமே இல்லாமல் இருக்கணும். இடையில பாட்டு யூனிட் ரெண்டு வச்சுன்னா அவங்க வேற தோல்வியை ஒத்துக்குவாங்க. ஆமாம்.
இங்க இருக்கக்கூடிய நாகரிகம் இந்த மாதிரியான கூம்பு குழாய்கள் பயன்படுத்துறது எந்த மாதிரியான முதலீடுகள்லாம் நீங்க?
ஆனால் இது வந்து நிறையா முதலீடு முதலீடுறோம்னே, ஆனால் அந்த அளவுக்கு உள்ள வாழ்வாதாரம் இல்லைண்ணே. முதல் வந்து கூடுதல், வாழ்வாதாரம் கம்மி. இது ஒரு என்னன்னு சொல்ல போனால் ஒரு பைத்தியம் மாதிரி நாங்கள் இந்த தொழிலில் வந்து ஈடுபடுறோம் இருக்குது. இப்போ இந்த போட்டிக்கு ஒவ்வொருத்தவங்க வந்திருக்காங்கன்னா குறைஞ்சி வச்சது பத்து ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ரூபா செலவழிச்சுட்டு இந்த போட்டிக்கு வருவாங்க. கொடுக்குற பரிசு பெருசு இல்லை, அவங்களுக்கு ஒரு ஆர்வம் கூடுதல். நம்ம வச்ச தொழில்களை வந்து சீரழிச்சு போகக்கூடாதுன்னு சொல்லி அதை ஒரு வருஷம் வருஷம் ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு விதமாக கடைபிடிப்பாங்க. இப்போ அடுத்த வாரம் வந்து ராயப்பேட்டில் நடக்குது, அதுக்கு அடுத்த வாரம் தர்மாபுரியில் நடக்கும். இப்படி ஒவ்வொரு இடமா மாறி மாறி நடந்துக்கிட்டே இருக்கும் இந்த இசை போட்டி தேனி மாவட்டத்தில். மற்ற மாவட்டங்களில் வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்தது இல்லை. தேனி மாவட்டத்தில் இது வாடிக்கையாக நடந்துட்டு.